வணக்கம் நண்பர்களே. வெற்றி படிக்கட்டுகளில் நம்ம இன்றைக்கி என்ன பேச போகிறோம் அப்படின்னா, பாடங்களை எப்படி படிப்பது அப்படிங்கிற எபிசோடில் 4வது பகுதி, முந்தைய ஆண்டு கேள்விகளை வகைப்படுத்தி படிப்பது. எப்படி வகைப்படுத்துறது அப்படின்னா, என்ன சிலபஸ்ஸு, அந்த சிலபஸ் பேசிஸில் என்னென்ன கேள்விகள்லாம் கடந்த ஆண்டுகளில் கேட்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒருத்தருக்கு தெரியணும். ஏன் வந்து நீங்களே வகைப்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, அப்போ தான் நீங்கள் படிப்பீங்க. நிறைய மாணவர்களுக்கு வந்து ரெடிமேடாக புத்தகத்தில் அனலைஸ் பண்ணி வச்சுருக்காங்க சார், அது போதும் சார் இருக்குது அப்படின்னா, இது ஒரு பெரிய நேரம்லாம் இல்லை. சப்போஸ் அவங்க அனலைஸ் பண்ணி வச்சுருந்தா கூட நீங்களும் மறுபடி ஒரு முறை ஒவ்வொரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையும் ஒவ்வொரு பகுதியாக பிரித்து, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நீங்கள் ஜெனரல் ஸ்டடீஸ் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ ஹிஸ்ட்ரி படிக்கிறீங்க. இந்த புதிய பாடத்திட்டத்தின் கீழே வந்து புதிய இந்த தேர்வு முறை வந்த பிறகு ஒரு 10 ஆண்டோ 12 ஆண்டோ ஆகுதுன்னா என்னென்ன கேள்விகள்லாம் வந்திருக்கு ஹிஸ்ட்ரியில் அப்படிங்கிறத அனலைஸ் பண்ண ரொம்ப பெரிய ஒரு வேலையெல்லாம் கிடையாது. ஏன் அனலைஸ் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா, ஒரே கேள்வி வேறு வேறு விதமாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரே சிலபஸில் ஒரு 10 கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்னா 10 கேள்வியில் எங்கே கான்சன்ட்ரேஷன் பல வருடங்களாக அதிகம் இருக்குன்னு பார்க்க முடியும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ட்விஸ்டட் கொஸ்டின் எங்கே கேட்க முடியும்னு பார்க்க முடியும். அப்புறம் நம்ம ஏற்கனவே இப்போ என்சிஆர்டி புக்கோ அல்லது ஸ்டேட் போர்டில் வந்து நம்ம TNPSCக்கு ப்ரிப்பேர் பண்ண பசங்களோ நீங்கள் வந்து அந்த புத்தகத்தை படிச்சிங்கன்னா எந்த கேள்விகளை வந்து எங்கேருந்து கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்க முடியும். இதில் ஒரு பகுப்பாய்வுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, ஸ்டேட் போர்டு கேள்விகள் வந்து, அதாவது TNPSC கேள்விகள் வந்து ஒரு 90% நேரடியாக இருக்கும். அப்போ ஒரு சயின்ஸில் இருக்குது, ஒரு எக்கனாமிக்ஸ் கொஸ்டின் இருக்குது அப்படின்னா இந்த புத்தகம் நமக்கு தெரியும், புத்தகத்தில் இங்கே டைரெக்டாக கேள்வி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம லிஸ்ட் அவுட் பண்ணிக்கலாம். ஆனால் சிவில் சர்வீஸ் மாதிரி எக்ஸாமில் ஒரே கேள்விக்கு பதில் ஒரே புக்கில் கூட இருக்காது, 2-3 சோர்ஸ் சேர்ந்து ஆன்சர் பண்ணுற மாதிரி ஒரு சூழல் இருக்கும். அப்போ அங்கே என்ன நடக்குது அப்படின்னா, கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்டிங். நம்ம பல இடத்துல பேசியிருக்கோம். கான்செப்ட் பேசிக்காக நீங்கள் என்ன புரிதல் வச்சுருக்கீங்களோ அந்த புரிதலினுடைய அடிப்படையில் மட்டுமே உங்களால் தேர்வை வந்து நல்ல முறையில் எழுத முடியும். So understanding is very very important. So இந்த 2 ஃபேக்டர், ஒன்று நேரடியாக கேள்விகள் வருதா, இன்னொன்று மறைமுகமான கேள்விகள் வருதா, இது ரெண்டையும் தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது கேள்விகள் என்னென்ன மாதிரி கேட்கப்படுகிறது, இது ரெண்டும் பிரைம். மூணாவது வகைப்படுத்துறதுல என்ன அடுத்த ஒரு விஷயம் அப்படின்னா, கேள்வியுடைய தன்மைகள். இப்போ கேள்வி 5 வகையாக பிரிப்போம். நம்ம ஏற்கனவே உள்ள எபிசோடில் பேசியிருக்கோம். 5 முறையில் 6 வகையாக கூட பிரிக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு 100 கேள்விகளில் ஒரு 10 கேள்வியிலேருந்து 20 கேள்வி நீங்கள் எப்போ பார்த்தாலும் ஆன்சர் பண்ணிட முடியும். Simple question, direct question. ஏன்னா உங்களுடைய அடிப்படை அறிவிலேருந்து நேரே ஆன்சர் பண்ண முடியும். அடுத்து ஒரு 20% பார்த்தீங்கன்னா ஒரு முறை நீங்கள் புத்தகத்தை ரிவைஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அதை ஆன்சர் பண்ண முடியும்.
ஈஸி, கொஞ்சம் லிட்டில் டஃப், அதாவது நீங்கள் படிச்சிருக்கணும். மூணாவது 20 வந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கணும், 60%. இந்த 60% மதிப்பெண்கள் வந்து நிறைய பேர் ஈஸியாக பாஸ் பண்ணிடுவாங்க. பிரச்சனையே வந்து அடுத்த 40% தான். இந்த அடுத்த 40% TNPSC யை பொறுத்தளவுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஸ்டேட் போர்டை புக்கு தவிர சில ப்ரிஸ்கிரைப்டு புக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு 20%, அடுத்தும் ஒரு 15%, 95% நீங்கள் ஆன்சர் பண்ணிட முடியும். ஆனால் சிவில் சர்வீஸ் மாதிரி எக்ஸாமில் 60லேருந்து நீங்கள் மேலே மீள்றதுக்கு பல புத்தகம் படிக்கணும். ஸோ இந்த ஒரு விஷயத்துக்காக தான் உங்களுடைய பாடத்திட்டத்தின் படி கேள்விகளை வகைப்படுத்தி படிக்கணும் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியம். ரைட், ஃபைனலாக எல்லாம் செஞ்சு என்ன பண்ண போகிறோம்? கேள்விகள் எப்படி கேட்கப்படுகிறது என்பது தெரிஞ்சிருச்சுன்னா நமக்கு அதான் சூத்திரம், இந்த ஃபார்முலா. அப்போ நம்ம ஸ்கிரிப்ட் ஒரு புக்கை படிக்க போகல, ஓஹோ இந்தந்த மாதிரி ஸ்கிரிப்டில் இந்தந்த மாதிரி புக்கில் நமக்கு இந்தந்த மாதிரி கேள்விகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இறுதியாக ஒரு லெசன் என்னென்னா, இந்த விஷயத்தை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய மாணவர்கள் இப்படியெல்லாம் படிக்கணும்னு யாருமே எனக்கு சொல்லலையே சார், இதெல்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு படிச்சிருந்தோம்னா ஒரு ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் இந்த தேர்வு எழுதி பாஸ் பண்ணியிருப்பனோ அப்படிங்கிற மாதிரி லாஸ்ட் ஃபேக் அண்ட் ஒரு 3 years 4 years prepare பண்ணதுக்கப்புறம் இப்படி அனலைஸ் பண்ணி படிக்கலையே, நம்ம ஒரு மொத்தமாக படிச்சுட்டேனே அப்படின்னு நினைக்கிறாங்க. நார்மலாக இந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு கோச்சிங் இன்ஸ்டியூட்டில் சேர்ந்தீங்களா இல்லை ஒரு யாரோ ஒரு எக்ஸ்பர்ட்டை பார்த்தீங்க அவங்க சொல்லிடுவாங்க. பட் யாரோ ஒருத்தங்க வீட்டில் இருந்து படிக்கிறீங்க வச்சுங்களேன், எந்த ஒரு கைடன்ஸும் இல்லாமல் நீங்கள் படிக்கிறீங்கன்னா உங்களுக்கு இது கண்டிப்பாக ஒரு பேர் உதவியாக இருக்கும். எனவே முந்தைய ஆண்டு கேள்விகளை வகைப்படுத்தி பகுப்பாய்வு செய்து நாம் படித்தால் எளிதில் வெற்றி பெறலாம். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.